ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, நாள்தோறும் நாம் இந்த தரிசனம் டிஜிட்டலில் மகா பெரியவருடைய வாழ்வியல் அதிசயங்கள், அற்புதங்கள், வாழ்க்கை நெறிமுறைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ரசிக்கின்றோம், இல்லை இல்லை ருசிக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு தன்னை சரண் புகுந்தவர்களை ஒருபோதும் கைவிட்டதில்லை. ஆனால் பெரியவர் எப்படி இருந்தார் என்பதை நினைக்கின்ற போது கண்களில் ஆனந்த நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ரெண்டு மூணு செய்திகளை உங்களுக்கு இன்னைக்கு பதிவு செய்கிறேன். அப்போ தான் ஒரு மடாதிபதியினுடைய சிறப்பு என்னன்னு நமக்கு தெரியும். பொதுவாக மகாபெரிய சுவாமிகள் பீடத்துக்கு ஏற்ற போது ஒரு பால பருவம், ஒரு பால்வடியும் முகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு நிலையில் இருந்த பெரியவா ஒரு பதிமூணு வயசுக்கெல்லாம் பீடத்துக்கு வந்துட்டார். அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி. அவருக்கு பெரிய குலகுருவாக இருந்து வழிகாட்டுவதற்கு அறுபத்தேழோ அறுபத்தாறோ உடனிருந்து செய்வதற்கு யாரும் இல்லை. அப்பேற்பட்ட நிலையில் அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன சிரமங்களையெல்லாம் பெரியவா சந்திச்சாங்கிறத முசிறி தீட்சதர் பதிவு பண்ணுறார். அவருடைய கடிதம் என் நினைவு சரியாக இருக்கும்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபதுக்கு இருபதுல முசிறி தீட்சதர் எழுதியிருக்கார். அப்படியே கண்ணில் தண்ணி வருது. மடத்துக்கு பொறுப்பேற்று நூற்றி பதிமூணு நாள் ஆச்சு. தேனம்பாக்கத்தில் அவர் முகாம், பால் மனம் மாறாத முகாம். அவருக்கு பரமகுருவோ பரமேஸ்வர குருவோ இப்படியெல்லாம் யாரும் இல்லை. ஒரு பிரதோஷ பூஜை நடக்குது. ஆனால் ஒரு துறவியினுடைய சங்கடம் என்னன்னா, பெற்ற தாயோ தந்தையோ உடன் பிறந்தாரோ உடன் இருக்க மாட்டாங்க. துறவிக்கு இலக்கணம் என்னன்னா, துறவியை பார்க்கும்போது எய்த்தாப்புல பெற்ற தந்தையே வந்தாலும் தந்தை தான் நமஸ்காரம் பண்ணணும். தாய்க்கு மட்டும்தான் துறவி பண்ணலாம், வேற யாருக்கும் வேதத்தில் சொல்லலைன்னு மரபு இருக்குது. ஏன்னா காமம் கோபத்தை அடக்குவது அவ்வளவு கடினம். பால்ய பருவம், ஆசாபாசங்களை உட்பட்ட இதயம், எப்படி அடக்கி ஆள்றாரு பாருங்க. சில டிவோட்டிஸ் வாசல்ல நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுக்கணும். பெரியவா அப்படி நிற்கிறா, பக்தர்கள் கூட்டம் நிற்கிறது. அவளுக்கு கொடுக்கறதுக்கு பழங்கள் கல்கண்டு கூட இல்லை. அப்போ எவ்வளவு வறுமையோடு இருந்திருக்கும் பாருங்க. அப்போ தேனம்பாக்கத்தில் ஒரு முக்கியஸ்தர்கிட்ட பெரியவா கேட்குறா, சின்ன குழந்தை இல்லையா, பழம் இல்லையான்னா. இல்லை, ஒரு பூவம்பழம் கூட, எந்த பழமும் தான் இல்லை, அது என்ன பூவம்பழம் கூட ஏன் யாரும் சந்தைக்கு போலையா அப்படின்னாராம். சந்தையே இல்லையா. இந்த இந்த வார்த்தைகளை எல்லாம் அந்த தாய் நினச்சிருந்தா, ஒரு படத்துக்கு என் புள்ள ஏங்கி நிற்கிதேன்னு ஒரு பீடாதிபதியினுடைய தாய் மனசு எப்படி துடிச்சிருக்கும் நீங்கள் அப்படியே நினச்சி பாருங்க. பெரியவா தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஆடுதுறையில் போய் முகாம் இருக்கார். எப்போதும் வந்தவங்களுக்கு பசியார செய்யணும் அப்படிங்கிறதுல பெரியவருக்கு நிகர் பெரியவர். அவர் அறிவை பார்க்க மாட்டார், மனுஷனுடைய வயிறை பார்ப்பார். சாப்பிட்டாச்சா, பசியாரியாச்சான்னு. அதனால்தான் ஜீயர் சுவாமிகள் எழுதினார், எல்லா மடாதிபதியும் குளம் கோத்திரம் கேட்பான், வந்தவங்களை சாப்பிட்டாச்சான்னு முதல்ல வயிறார சாப்பாடு போடுற மடாதிபதி பெரியவான்னு. அன்னைக்கு ரசத்தில் எலுமிச்சம்பழம் புளியிலேன்னு யாரோ சொன்னதை கேட்டுட்டா. ஏன் எலுமிச்சம்பழம் இல்லையான்னா, அது வாங்கிறதுக்கு வழி இருந்தால் தான் போட்டிருப்போமேன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார். அதை கேட்ட பெரியவா மனசு எப்படி வலிச்சிருக்கும், எப்படி வலிச்சிருக்கும் சார். காஞ்சிபுரத்தில் பெரியவா ஒரு இரவு பொழுது பல்லு வலி துடி துடிச்சிருக்கார். பல்லு வலி, பச்சிலம் குழந்தை சார். அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக அவர் பதவியேற்ற காலகட்டங்கள்லாம் நினச்சா அவருடைய கன்னி பேச்சோ அவருடைய சந்திரமௌலீஸ்வரர் பூஜையோ நம்ம உள்ளத்தை உறக்கும். ஆனால் எதுவுமே தெரியாத வயது. பல்லு வலிக்கு கிராம்பு கேட்டிருக்கார். பல்லு வலிக்கு கிராம்பு. இந்த உத்ராண்ணம் அது செய்கிற அறையில் இருக்கும், போய் கேட்டு வான்னு இருக்கார். இவருக்கு பணிவிடை பண்ணுறவர் போய் கிராம்பு இல்லைன்னு இருக்கார். எனக்கு இல்லை, பெரியவாளுக்கு தான், அதனால தான் உறக்க சொல்கிறேன், இல்லைன்னு போய் சொல்லுவோம் பெரியவாள்கிட்ட. இது இது பெரியவா என்ன நினச்சிப்பான்னு கூட தெரியாத காலகட்டங்கள். இதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் பெரியவாளுக்கு உண்டா? எதுவும் தெரியல. ஆனால் சொல்கிறதுக்கு தயக்கம். பெரியவா இதை குறிப்பால் உணர்ந்து சொன்னாரா, எய்த்த வீடு பக்கத்து வீடுல ரெண்டு கிராம்பு இருந்தால் வாங்கி அலம்பி எடுத்துன்னு வா அப்படின்னார். இதையெல்லாம் படித்த போது என் மனசு நினச்சது, ஒரு தாய் எப்படி கருவுல சுமந்து பாலூட்டி சீராட்டி வளர்த்துருப்பா. தான் குழந்தை ஒரு பழத்துக்கு, ஒரு எலும்புச்சம்பழத்துக்கு, ஒரு கிராம்புக்கு இப்படி நிர்கதியாக நிற்கிதே, இது எல்லாம் எதுக்குன்னா இந்த சமூகம் சொசைட்டிங்கிற இந்த மண் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் மின்னு மிளிர்ந்த ஞானச் சுடர் மகா பெரிய சுவாமிகள். இதை முசிறி தீட்சிதருடைய கட்டுரை அந்த பதிமூணு ரெண்டு இருபதுக்கு இருபதுல எழுதினதை படிக்கும்போது கண்கள் குளமாகி போன. இப்படிப்பட்ட அந்த தரிசன சக்கரவர்த்தியினுடைய தரிசனம் நாளையும் தொடரும். நன்றி.